வணக்கம். Samsung டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பவர் பிரச்சனை. டிவி டிவியை ஃபுல்லாகவே கலட்டியாச்சு. டிவி பவர் பிரச்சனை. இண்டிகேட்டர் வேலை செய்யலை. வோல்டேஜை அளந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் கொழுவியாச்சு. டிசி அவுட்புட் வோல்டேஜ் அளந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டிசி அவுட்புட் வோல்ட் வரையில. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன்னில் காட்டுது பேக்லைட்டுக்கு போகிற வோல்ட். ஆனாலும் எங்களுக்கு பவர் இண்டிகேட்டர் வேலை செய்யலை. அதே நேரத்தில் மொதல் ஓட்டுக்கு போகிற டுவெல் வோல்ட் வரையில. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் மொதல் ஓட்டுக்கு போகிற வோல்டேஜுகள். இதில் எந்த வித வோல்டேஜும் வரையில எங்களுக்கு. அதாவது பைக் லைட்டுக்கு போகிற வோல்டேஜும் வரையில, மொதல் ஓட்டுக்கு போகிற வோல்டேஜும் வரையில. ஆனாலும் எங்களுக்கு ஏசி பவர் நல்லா இருக்குது. ஏசி இன்புட் தொகுதியில் எங்களுக்கு எந்த வித பழுதுமே இல்லை. ரெண்டா பியூஸ் நல்லா இருக்குது, மற்ற மொஸ்பெட் நல்லா இருக்குது, சுவிட்சிங் ஐசி எல்லாமே நல்லா இருக்குது. ஏனண்டா அவுட்புட்டுக்கு வோல்டேஜ் வருது, ஆனாலும் அங்கால எடுக்க விடுறது இல்லை. மீட்டரை பஸர் மூட்டில் வச்சுட்டு அவுட்புட் தொகுதிக்குள்ளே வர டயோட்டோட செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மீட்ரு பஸர் மோட்டில் வச்சுட்டு அவுட்புட் தொகுதிக்குள்ளே வர டயோட்டை ஷோர்ட் ரீடிங் பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா அவுட்புட் தொகுதிக்கு வர டயோட் வந்து ஷோர்ட் ஆகிட்டுது, ஷோர்ட் ரீடிங் காட்டுது, பீப் காட்டுது, அதாவது ஃபுல் ஷோர்ட் காட்டுது. அதால் தான் எங்களுக்கு வோல்டேஜ் அமர்த்துது. ஏண்டா பைக் லைட்டுக்கு வர வோல்ட் தசத்தில் வருது. அதே நேரத்தில் ப பவர் தொகுதியிலையும் எந்த தொகுதியும் எங்களுக்கு பழுது இல்லை. இப்போ பவர் போர்டை கலாட்டிட்டு இந்த டயோட்டுகளை போட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு செக் பண்ணலாம். அதாவது அவுட்புட்டுக்கு வர இந்த டயோட் தான் ஷோர்ட் ரீடிங் காட்டுது. செக் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அவுட்புட்டுக்கு வர ரெண்டு டயோட்டும் கலாட்டியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டயோட்லையும் ரீடிங்கை பார்க்கலாம். இந்த டயோட்டை தனித்தனியாக செக் பண்ணி பார்க்கலாம். இதில் இந்த டயோட் நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மற்ற டயோட் ரீடிங்கை பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரீடிங் காட்டுது. ஒரு டயோட் ஷார்ட் ஆகிடுது. எங்களுக்கு இந்த டயோட் ஷார்ட் ரீடிங் காட்டுது ஃபுல்லாகவே. இந்த டயோட் பழுதாகிட்டுது. இதுக்கு பதிலாக நாங்கள் போர்ட்டில் ஒன்று கலட்டி வச்சுக்கோம். இந்த டயோட்டையும் மற்ற டயோட்டையும் போடலாம். இதான் எங்களுக்கு பழுதான டயோட். இதை வச்சுட்டு கொழுவிட்டு பார்க்கலாம். இது பழைய டயோட். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயோட்டும் ஒட்டியாச்சு. ஓட்டை இருந்த இடத்துல கொழுவிட்டு இதில் பைக் லைட்டுக்கு போகிற ஒயர், இது மத ஓட்டுக்கு போகிற ஒயர். இப்போ ஏசி பவரை கொழுவலாம். இதில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் வேலை செய்யுது.
டிவி எங்களுக்கு பவர் இண்டிகேட்டர் வேலை செய்யுது. இப்போ வோல்டேஜ் கலந்து பார்க்கலாம். ஃபைவ் வோல்ட் வருது. இதில் பார்த்தீங்கன்னா பதிமூன்று வோல்ட். எங்களுக்கு பதிமூன்று வோல்ட் ஆன் டயோட் நல்லா இருந்தது. ஃபைவ் வோல்ட் ஆன் டயோட் தான் ஷோர்ட்டாக இருந்தது. அதால் தான் எங்களுக்கு பவர் வேலை செய்யலை, பவர் ஓ அமர்த்தினது. அதே போல் பேக்லைட்டுக்குரிய வா வோல்டேஜ் இதில் பார்த்தீங்கன்னா ஏற்க ஏற்கனவே ஜீரோ பாயிண்ட் ஒன்னில் காட்டினது. இந்த வோல்டேஜ் வந்தால் zero point one zero point டூலாம் காட்டும். அறவே வோல்டேஜ் பெறாட்டி தான் ஜீரோ காட்டும். எங்களுக்கு ஏற்கனவே இதில் ஒஸ்லேட்டிங் நடைபெற்றது. ஆனாலும் அவுட்புட்டுக்கு தான் வோல்டேஜ் வரையில. ஏன்னா இந்த டயோட் ஷோர்ட்டாக இருந்ததால் வோல்டேஜ் அமர்த்த வழிகிட்டது, எந்த வோல்டேஜும் வரையில. இப்போ எங்களுக்கு சரியாயிடுது. ஸ்க்ரீனை பார்க்கலாம். ஆர்எஃப் சிக்னலையும் கொழுவி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்எஃப் சிக்னலும் கொழுவியாச்சு. நன்றி, வணக்கம்.